வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னோட சேனலில் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு sspipe gate தான். இது ஏற்கனவே ஒரு பெரிய கேட்டு விட்டுருந்தேன். அதே வீட்டில் தான் இப்போ ஒரு சின்ன கேட் வந்து செய்கிறோம். இது வீட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு கேட்டு. இது கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் கூட, அந்த கேட்டை விட கொஞ்சம் மாடலும் டிசைனும் பாருங்கள், ஒர்க் கொஞ்சம் கூட. இப்போ தான் செய்வடுது கேட்டு பாருங்கள், டிசைனுகளை பாருங்கள், அழகாக வீட்டில் வச்சே செய்வாங்க. கேட்டுகள் எஸ்எஸ் பைப்பில் நல்லா நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்லாம் பக்காவாக பண்ணுவாங்க. நம்ம தெரிஞ்ச ஒரு பசங்க தான். உங்களுக்கு கேட்டு செய்யணுமெண்டா எனக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்கள நான் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி விட்றேன். நான் நிறைய ஓட்டங்களை அவருக்கு நான் பிடிச்சி கொடுத்துட்ருக்கிறேன். பாருங்கள், இந்த ஒர்க்கில் பார்த்தீங்க, இதெல்லாம் வந்து அந்த ஏற்கனவே இந்த பெரிய கேட்டில் வந்து இல்லை. இது வந்து சின்ன கேட்டு, நல்லா அழகாக நல்ல நிறைய நல்ல டிசைன் எல்லாம் இருக்குது. பாலிஷ் பண்ணப்படுது பாருங்க கேட்டுக்கு. இது நான் வீடியோ வந்து மாறி மாறி இருக்கும். பாலிஷ் தான் ஃபுல்லாக. இது வந்து பிளாக், அதாவது பாலிஷை போட்டு போட்டு தேய்ச்சிட்டே இருப்பாங்க. அப்போ தான் இந்த வெல்டு பண்ண கேஸ் வெல்டு பண்ண எல்லாமே உங்களுக்கு அது இல்லாமல் போகும். பாருங்கள், இது வந்து ஏதாச்சும் ஜாயின் பண்ண மாதிரியே தெரியலை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நீ நிறைய ஒர்க் இது வந்து பண்ணிவிட்டு இதை துடைப்பாங்க. ஒரு துணியால் வந்து நல்லா பாலிஷ் போட்டு துடைச்சிட்டே இருப்பாங்க. இதான் அந்த கேட்டின பிரேம் பாருங்கள். ஒரு ஒரு பிட்டு பிட்டாக செய்து செய்து அந்த உருண்டை கம்பியில் வந்து ஒன்றை ஒன்றா பெல்ட் பண்ணுவாங்க. நல்ல ஒரு குறுப்பு, நல்ல தரமான வேலை, அளவுகளெல்லாம் நீட்டாக இருக்கும். பாருங்க, கட்டிங்குகள் எல்லாம் கரெக்டாக வச்சா தான் அது டேஸ் கட்டிங்கெல்லாம் கரெக்டாக ஒட்டும், ஒரு இடைவெளியாக வைக்கக்கூடாது. அவரோட பேர் வந்து இவர் ஓனர் செந்தமிழ் செல்வன். இவரோட பேர் வந்து கான்டாக்ட் நம்பர் என்கிட்ட இருக்குது. நான் நிறைய வீடுகள் அவருக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறேன். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஊடாக நான் அந்த வீடியோ போடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவரோட வீடியோ நான் என்னோடய சேனலில் போடுறதுக்கு அவர் அலோட் பண்ணியிருக்கிறார். அதனால் எனக்கு சந்தோஷம்.
இது ரெண்டாவது கேட்டு பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டெல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு. அதை முடித்து ரெண்டாவது கேட்டு பண்ணுறாங்க. கொஞ்சம் நுட்பமான வேலை. ஸ்டீல் பைப்பை விட இது கொஞ்சம் நுட்பமான வேலை. ஸ்டீல் பைப் எல்லா இடத்துலையும் கட் பண்ணலாம், எல்லா இடத்துலையும் வந்து ஒட்டிக்கலாம். இது வந்து காற்று படக்கூடாது வெல்டிங்குக்கு. நல்லா காற்று, நாங்கள் வேலை செய்யும்போது சரியான காற்று. பாருங்கள், கேட்டு ஒரு வடிவமைப்பில் வந்துருச்சு. சென்டரில் ஒரு டிசைன் மாதிரி, பைப்பில் இடையில குண்டு குண்டு மாதிரி இருக்கும். இந்த இதுதான் கேட்டு. இது தனித்தனி கேட்டு வந்து அவங்க அந்த ரெண்டு ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக வெல்டு பண்ணிடுவாங்க. ஒரே சைஸ் ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக அதை வந்து சின்ன லைட்டாக ஒட்டிடுவாங்க. அதை உடச்சிருவாங்க. உடச்சி தனித்தனியாக ஆக்கிடுவாங்க. ஓகே, வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அதிகமாக பார்க்காதீங்க.
நீங்களும் பண்ணுங்க ஒரு ரெண்டு மூணு ஷாட் எடுத்து விட்றேன்.
அது கவனம்.
ஓனர் தனியாக கஷ்டப்படுறாரு.
ஏய், என்னடா?
என்ன? அது ஒரு பாகம் உடஞ்சிச்சு.
டாக்கு வச்சீங்களா உடஞ்சிருச்சா?
டாக்கு வச்சா லைட்டாக.